இல்ல எங்க இருக்காங்கன்னு சொன்னா கூட போய்ட்டு வந்துடலாம்.
மேடம் பாருங்க வர்றாரு மேடம். பாருங்க எங்க மாநிலத்தில் நாங்க பாதுகாப்படுறோம் சார். நீங்க சார் அவரு பாதுகாப்பு, எங்க மாநிலத்தை நாங்க பாதுகாப்படுறோம். நீங்க சார் கை வைக்காதீங்க சார் அவருக்கு. சார் அவர் மேல கை வைக்க கூடாது. நீங்க தவறா போய் பெரிய தவறா போயிரு சார். மேடம் அவருக்கு ஏதாவது உடம்பு சரியில்லை மேடம். பாதுகாப்பு எடுத்தா வர்றாரு. வண்டி தள்ளி விடுங்க, வண்டி தள்ளி விடுங்க. ஏங்க வழி விடுங்க. உடம்பு சரியில்லை, ஏதோ ஆட்டோ போலீஸ், தமிழ்நாடு போலீஸ், தமிழ்நாடு போலீஸ் இருக்கு சார். தேவையில்லாம சொல்றீங்க. உடம்பு சரியில்லை.
வணக்கம். திருப்பூர் பெருமாநல்லூர் ஒன்றியம் ஈட்டி வீரமலையம் அந்த பகுதியில குமரன் குன்று என்ற இடம் இருக்கின்றது. இந்த குமரன் குன்று பல நூறாண்டு காலமாக முருகன் கோயிலுக்கு பாத்தியப்பட்டது. அங்க முருகன் கோயில் இருக்குது, பழமையான கோயில் இருக்குது. சில ஆண்டுகளாக பராமரிப்பு இல்லாதனால சிலர் ஆக்கிரமிக்க முயற்சி செய்தார்கள். கடந்த 5 ஆண்டுகளாக அந்த ஊர் பொதுமக்களை சேர்ந்து அந்த கோயிலை புனர்நிர்மாணம் செய்து வழிபாடு நடத்தி வந்தார்கள். சில கம்யூனிஸ்ட் கட்சி சேர்ந்தவர்கள் அந்த இடத்துல அரசு நிலம் பட்டா வேண்டும் என்று அரசாங்கத்திடம் கோரிக்கை வைத்தார்கள். காவல்துறை அரசாங்கம் வந்து பட்டா கொடுக்கணும்னு முயற்சி பண்ணாங்க. கடந்த 2 ஆண்டுகளாக இந்த சம்பவம் நடந்து கொண்டிருக்கின்றது. கடந்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அந்த பட்டா கேட்டவர்களுக்கு வேற இடத்துல பட்டா கொடுப்பதாக வாக்குறுதி அளித்திருந்தார். ஆனால் தற்போது இருக்கின்ற தாசில்தார் கடந்த அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி அன்னைக்கு ஒரு நோட்டீஸ் கொடுக்கிறார் கோயில் நிர்வாகத்துக்கு, கோவிலை அப்புறப்படுத்த வேண்டும் என்று. இது சம்பந்தமாக உயர்நீதிமன்றத்தை வழக்கு நடக்கும் போது நீதிமன்றம் கோயிலை தொந்தரவு பண்ணக்கூடாது என்று உத்தரவு போட்டார்கள். அது மாத்திரமல்லாம அந்த தாசில்தார் அளித்த நோட்டீஸுக்கு மேல்முறையீடாக நீங்க மாவட்ட ஆட்சியரை மனு கொடுக்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த ஊர் பொதுமக்கள் சார்பாக, இந்த கோயில் கமிட்டி சார்பாக மாவட்ட ஆட்சியரிடம் அந்த மனு மேல்முறையீடு மனு அனுப்பி கொடுக்கப்பட்டது. அதற்கு பிறகு எந்தவித அரசாங்கத்திலிருந்து எந்த அறிவிப்பும் வரவில்லை, எந்த நோட்டீஸும் சர்வ் செய்யவில்லை. நேற்றைய தினம் இரவு 2 மணிக்கு மேல் அதிகாலையில ஒரு 300 போலீசிடம் வருவாய்த்துறையில் வந்து அந்த கோயிலை எடுக்க வந்தாங்க. அந்த ஊரில் இருக்கின்ற நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் தடுத்த போது அவர்களை அகற்றிவிட்டு அவர்களை குண்டுக்கட்டாக தூக்கி அங்க இருக்கின்ற ஒரு சாமி விக்கிரகத்தை எடுத்து விட்டார்கள். அந்த ஜேசிபி இயந்திரத்தை வைத்து கோயிலை உடைத்திருக்கின்றார்கள். இன்று காலை தகவல் தெரிந்து இந்து முன்னணி மாநில தலைவர் திரு காடேஸ்வர சுப்பிரமணியம் அவர்களும் மற்ற மாநில நிர்வாகிகள் நாங்களும் சென்று பார்த்தோம். காவல்துறை எங்களை உள்ள அனுமதிக்கவில்லை. அங்கே மாநில தலைவரை உள்ள விடாமல் தடுத்தது மாத்திரம் இல்லாம அவரை தள்ளிவிட்டு அவரு ஒரு மிகப்பெரிய ஒரு அராஜக போக்கை காவல்துறை ஏற்பட்டார்கள். ஏற்கனவே அவருக்கு உடல்நலம் சரியில்லாத நிலையில் இருக்கிறார். அதையும் மீறி அவரை சொல்லும் பொழுது கேட்காமல் சில அதிகாரி தந்த அவருக்கு சில இடங்களில் காயம் ஏற்பட்டது. பிறகு அந்த காவல்துறையில் இருக்கின்ற அந்த தாசில்தாரிடம் நாங்கள் கேட்டோம், ஒரு ஆக்கிரமிப்பு எடுக்கணும் என்று சொன்னால் குறைந்தபட்சம் ஒரு 15 நாளைக்கு முன்னாடி ஒரு நோட்டீஸ் கொடுக்கணும் அப்படின்னு சட்டம் இருக்கின்றது. உங்க பரப்புல அது ஆக்கிரமிப்பு சொல்றீங்க, அரசு பொறுப்புக்கு சொல்றீங்க, ஆனா இது கோயிலிடம் நாங்க சொல்றோம், ஒரு நோட்டீஸ் கொடுக்கணும்னு சொன்னா அதெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்றாரு. எனக்கு நீதிமன்றத்தை இப்படி வழக்கு சொன்னா நான் நீதிமன்றத்தை பார்த்துக் கொள்கிறேன் என்று அராஜக பதில் சொல்றார். காவல்துறை அவர் ஒத்துழைக்கின்றார்கள். வேறு ஆர்டிஓ வரணும், கலெக்டர் வரணும், பொதுமக்கள் கேட்ட போது அதெல்லாம் முடியாது, நான் தான் இங்க வச்ச சட்டம், நான் தான் அந்த தாலுகா மாஜிஸ்திரேட் அந்த தாசில்தார் ஏதோ கண்டம் போட்டு வந்தால் பார்த்துக் கொள்கிறேன்னு சொல்றாரு. அதே மீறி நாங்கள் தட்டி கேட்கிற போது, ஏன் இப்படி செய்திகள் கேட்கும் போது அங்க இருக்கின்ற பொதுமக்களையும் இந்து முன்னணி நிர்வாகிகளையும் குண்டு கட்டாக தூக்கி காவல்துறை கைது செய்திருக்கின்றார்கள். இன்றைய தினம் இந்து முன்னணி மாநில தலைவர் திரு காடேஸ்வர சுப்பிரமணியம் அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த சம்பவத்துல பொதுமக்கள் ஒருத்தர் வந்து கேட்டார், அவரை காலில் மிதிச்சு, மூச்சு காலில் மிதிச்சு இன்னைக்கு பெருமாநல்லூர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். ஒரு கோயில், முருகன் கோயிலை ஏன் இடிக்கிறேன்னு கேட்டா மூச்சு காலில் மிதிக்கிறது, தள்ளுறது, உடைக்கிறது, இதெல்லாம் அராஜகமான ஆட்சி, ஒரு பாசிச ஆட்சி, திமுக ஹிந்து விரோத ஆட்சி. இந்த முருகன் கோயில்னால யாருக்கு என்ன பிரச்சனை? ஒண்ணும் கிடையாது. பல நூறு ஆண்டு பழமையான கோயில், குமரன் குன்றது கரடு. இப்ப யாரு எடுக்கிறதுக்கு எந்த உத்தரவும் கிடையாது, ஒரு கோர்ட் ஆர்டர் கிடையாது, ஒரு நோட்டீஸ் கிடையாது. எதுக்காக யாரை திருப்திப்படுத்த இந்த அரசாங்கம் ஏற்படுத்துது? சில கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்களுக்காக வேலை செய்யும். இந்து முன்னணிய குற்றச்சாட்டு தொடர்ந்து முருகன் கோயில்களை அவமதித்து வரும் திமுக, இந்த திமுக அரசாங்கம் செய்வது உண்மையிலே ஹிந்து விரோத போக்கு, சட்டவிரோதமானது. அதனால இந்த அரசாங்கம் இந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக தோற்கடிக்கப்பட வேண்டும். முழுக்க முழுக்க ஹிந்து விரோதம், அராஜகம், பாசிசம். எங்க கோரை அடிக்கணும் ஏன்னு கேட்டா அடிச்சு உதச்சா என்ன நியாயம்? அதெல்லாம் கேட்கறதுக்கு யாரும் இல்லையா? ஜனநாயகம் பேசுறாங்க அரசியல் கட்சிங்க, இது என்ன நியாயம் வேண்டாமா? யார் இடத்தை குடிச்சு வச்சிருக்கிறாங்க?
அப்போ இதெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும், இந்துக்கள் புரிந்து கொள்ள. இன்னைக்கு இவ்வளவு பெரிய சம்பவத்துக்கு காவல்துறை மன்னிப்பு கேட்க வேண்டும். இந்து முன்னணி மாநில தலைவரை தாக்கிய காவல்துறை அதிகாரி மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்து முன்னணி கோரிக்கை வைத்திருக்கிறது. இன்று தமிழகம் முழுவதும் பல போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. இதற்கு காரணம் இந்த திமுக ஹிந்தி விரோத அரசு தான் காரணம்.